இந்த சத்தியம் என்னை சூழ்ந்து கொள்ளும், கடன் என்னை சூழ்ந்து கொள்ளாது. இல்லைங்க, யாரு சொல்லுதுங்க? கடன் அடைப்பதற்கு பல வழி இருக்குதுங்க. ஓட்டி செஞ்சா கடன் அடைக்கலாம், லீவ் இல்லாமல் வேலை செஞ்சா கடன் அடைக்கலாம். கடன் அடைப்பதற்கு பல வழி இருக்குதுங்க. நல்லா சாப்பிடாம ஒரு வேளை சாப்பிடாம அந்த காசை எடுத்து வச்சா கடன் அடைக்கலாம். இப்படி கடன் அடைப்பதற்கு பல வழியில் இருக்கிறப்ப நான் ஏங்க இதை செய்யணும்? செஞ்சு பாருங்க. ஐம்பது வருஷம்னாலும் நீங்க அந்த சாப்பாடு இல்லாம தான் இருப்பீங்க. ஆனா இதை ட்ரை பண்ணி பாருங்க. நான் சொல்ற இந்த சத்தியத்தை, இந்த வேதத்தை கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்க. அஞ்சே வருஷத்துல உங்க நிலைமை மாறிடும். நீங்க தேடுற பொறுத்து ஐம்பது நாள்ல மாறினாலும் மாறும், அஞ்சு நாள்ல மாறினாலும் மாறும், ஐம்பது நிமிஷத்துல மாறினாலும் மாறும், அஞ்சே நிமிஷத்துல மாறினாலும் மாறும்.
உங்கள் கடன் பிரச்சனை ஐந்து வருடத்தில் தீர்ந்துவிடும், ஐம்பது மாதங்களில் தீர்ந்துவிடும், ஐந்து நாட்களில் தீர்ந்துவிடும், ஐந்து நிமிடத்தில் தீர்ந்துவிடும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்றாரு. அதாவது கிறிஸ்தவர்கள் வந்து இயற்கைக்கு எதிராக தான் செயல்படுவாங்க, நடைமுறை வாழ்க்கைக்கு ஒத்து வராத பேச்சு தான் அதிகமாக பேசுவாங்க. இவர் என்ன சொல்றாரு, சில பேர் நினைக்கலாம், நீங்கள் நாங்கள் சிக்கனமாக இருந்து கடன் அடைப்போம், சாப்பிடாத கூட இருந்து கடன் அடைப்போம், ஓட்டி செஞ்சு கடன் அடைப்போம் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அதெல்லாம் நீங்கள் செய்ய தேவையில்லை. நீங்கள் இந்த வேதத்தை விசுவாசித்தால் போதும், உங்கள் கடன் ஐந்து நிமிடத்தில் தீர்ந்து விடும் சொல்லிட்டு சாம் எஸ் மோசஸ் அப்படின்னு சொல்றார். இவர் வந்து காரனோடை, சென்னை பொன்னேரி போகிற வழியில் ரெட்ஹில்ஸுக்கு அதுக்கப்புறம் இந்த இருக்கிற இது காரனோடை, அங்கே இருக்கிற சர்ச்சில் பேசுகிறார். சாம் எஸ் மோசஸ் அப்படின்னு பேரை கேட்டாலும் நீங்கள் ஒன்று நினைக்கலாம், என்னடா இது சாம் எஸ் மோசஸ்ன்னு. இதே மாதிரி இன்னொரு பேர் இருக்குது, அவர் பேர் வந்து சாம் பி செல்லத்துரை. இங்கே இவர் பேச அவர் பேச பாருங்க, ஒரே ஒரே மாதிரி தான் இருக்குது. இந்த மாதிரி அந்த சாம் பி செல்லத்துரை வந்து அவருடைய சித்தப்பா மகன் உடன்பிறப்புகளை பாஸ்டர்களாகி விட்டார். அங்கங்கே ஒரு சர்ச்சை கட்டி வருமானத்துக்கு வழியை பண்ணிட்டார் இந்த சாம் பி செல்லத்துரை. அங்கங்கே இவர் சொல்கிற மாதிரியே மக்களை குழப்பின்னு இருக்காங்க இந்த சாம் எஸ் மோசஸ் மாதிரி ஆட்கள். ஐந்து நிமிடத்தில் தீர்ந்துருமா கடை. அவங்கவுங்க கடனை அடைக்கிறதுக்கு எப்படியெல்லாம் கஷ்டப்படுறாங்க, ஓட்டி செய்கிறாங்க, எக்ஸ்ட்ரா ஏதாவது டியூட்டி பார்க்குறாங்க, இந்த மாதிரி பல வழியில் கடனை அடைக்கிறாங்க. ஏன் முதல்ல கடன்காரன் ஆகிறாங்க? ஏங்க முதல்ல கடன்காரன் ஆகிறாங்க? அதுக்கு யாரும் பதில் சொல்ல மாட்டாங்க, முடியாது. இந்த கடனை கடனை கடனாளி ஆக்குறது யாருடைய வேலைன்னா இவங்க வேலை தான். பாஸ்டருங்க ஒரு நல்ல வழியை இவங்க சொல்கிறது கிடையாது. உழைக்கணும், இந்த உலகத்தில் படித்தா முன்னேறலாம் அப்படின்னு இவங்க உண்மையை ஒத்துக்கிறதே கிடையாது. இயற்கைக்கு எதிராக தான் செயல்படுவாங்க, நடைமுறை வாழ்க்கைக்கு ஒத்து வராத தான் பேசுவாங்க. இந்த நிஜமா நிஜத்தை இவங்க ஒத்துக்கவே மாட்டாங்க. நிஜ வாழ்க்கையில் நம்ம என்னென்ன பண்ணுறோம், என்னென்ன செய்யணும், எதை செய்ய வேண்டியது, எதை சரியாக செய்யணும் அப்படின்றதெல்லாம் இவங்க சொல்லவே மாட்டாங்க. ஒரு ஒரு புத்தாம் புதுவாக பேசிட்டு போயிடுவாங்க. விசுவாசித்து நீங்கள் ஐந்து நிமிடத்தில் உங்களுக்கு கடன் தீர்ந்து விடும் சொல்லிட்டு இவர் சாம் எஸ் மோசஸ் சொல்றாரு. இந்த சாம்பி செல்லதுடைய ட்ரைனிங் இவங்கெல்லாம் அவருடைய அவரும் சுற்றி வளைச்சு அதே பாயிண்ட் தான் வருவாங்க. எல்லாரும் அதே பாயிண்ட் சொல்கிறாங்க. எல்லா வேத விளக்கவாதிகளும் ஒரே பாயிண்ட் தான் போய் பேசுகிறாங்க. ஒரே வழியில் தான் போய் வித்தியாசமாக பேசுறேன்னு சொல்லிட்டு ஒரே பாயிண்ட் தான் பேசுகிறாங்க. இந்த மாதிரி மக்களை குழப்புறதுல இந்த சாம்பி செல்லதுரையுடைய ஆட்கள் அனுதம்பிகள் ரொம்ப கில்லாடிங்க. மனிதனை வந்து இங்கே முன்னேற விடுறது கிடையாது. அந்த ஒரு நல்ல வழியே, ஒரு பயனுள்ள வழியே, ஒரு பகுத்தறிவு உள்ள வழியை இவங்க சொல்கிறதே கிடையாது. மனுஷனுக்கு தேவையில்லாதது அவனுடைய அவனை அவன் அவனை அவன் எந்த வழியில் போனாலும் ஒரு முன்னேற்றம் இல்லாத வழியை தான் இவங்க காட்டுறாங்க. வியாதியில் சிக்கக்கூடிய வழி, எப்படி வியாதியில் சிக்கிற வழி, வறுமையில் மாற்ற வழி, இந்த மாதிரி இந்த வழியில தான் இவங்க நான் இவங்க கூட்டு போகிறாங்க. யார? இந்த கிறிஸ்தவர்களை, மக்களை, உலக மக்களை இவர்கள் என்ன செய்கிறாங்க? இந்த பாஸ்டர்கள் வறுமையின் வழியிலையும் வியாதியின் வழியிலையும் இவங்க கூட்டிகிட்டு போகிறாங்க. வேற வழி வழி வேலையை இவங்க செய்யறது கிடையாது. இவங்க சர்ச்சுக்கு போகிறவங்களாம் யார்? கடன் வாங்கி கார் வாங்கினவங்க, கடன் வாங்கி வீடு கட்டினவங்க, இந்த மாதிரி ஆட்கள் தான். கடன் வாங்கி வாடகை வீடு கொடுக்க கொடுக்குறவங்க, ஏன்னா கடன் வாங்கி பிள்ளைய படிக்கிற வைக்கிறவங்க, இதை மாதிரி தான் கடன்லேயே தள்ளுறது தான் இவங்களுடைய முதல் வேலை. கடன் இல்லா வாழ்க்கைக்கு வழி சொல்கிறது இவங்க கிடையாது. பைபிள்லேருந்து கடன் இல்லா வாழ்க்கைக்கு என்ன வழி அதெல்லாம் தேடுறது கிடையாது இவங்க. இது விசுவாசி, அதன்படி நட, எதை விசுவாசிக்கு எதன்படி நடக்கணும் அந்த விஷயத்தெல்லாம் இவங்க சொல்ல மாட்டாங்க வேதத்திலேருந்து. வேதம் வசனம் பண்ணுறது வாழ்க்கை சம்பந்தப்பட்டது. அந்த வாழ்க்கையே இவங்களுக்கு புரியாது. வாழ்க்கைக்கு வசனத்துக்கு சம்பந்தம் இல்லாத விளக்கத்தை தான் இவங்க கொடுத்துன்னு இருக்காங்க காலகாலமாக. அதனால நாம் இன்னும் கஷ்டத்தின்படியும் வறுமையின்படியும் வியாதியின்படியும் சிக்கி தவிக்கிறோம். இதனால இந்த சாம்பி செல்லத்துரையுடைய தம்பி சாம் எஸ் மோசஸ் போன்ற ஆட்களை நாம் இவர்களிடமிருந்து நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும், ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். இல்லைன்னா நம்முடைய வாழ்க்கை பறிபோய்விடும், நம்ம எதிர்காலம் கேள்விக்குறியாகிவிடும் என்று சந்தேகமே இல்லை நண்பர்களே. இந்த வாழ்க்கைக்கு ஒத்துவராத விளக்க வேத விளக்கத்தை விட்டு நாம் விலகுவதே நல்லது. எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.